இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக ஒரு சூறாவை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ரொம்ப சின்ன சூறான்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஓரளவுக்கு பெரிய சூறா தான். ஆனால் நிறைய பேருக்கு ஓதக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய சூறாவாக இருக்குது. அப்படி இல்லாட்டினாலும் சரி, இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் கூட ஓதிடலாம். அந்த மாதிரியான ஒரு சூறா தான். இந்த சூறாவை ஒரு தடவை ஓதுனா போதும், வெறும் ஒரு சூறா தான், ஒரு தடவை ஓதுனா போதும். காலையில் இதை நீங்கள் ஓதுறதுக்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. அதனால நம்ம வந்து இப்போ ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறனால எல்லாருமே தவிர்க்கவே மாட்டோம். சஹருடைய நேரம், ஃபஜருடைய நேரத்தெல்லாம் எல்லாருமே முடிச்சுட்டு தான் போய் படுப்போம். அதனால ஃபஜருக்கு பின்னாடி இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதிக்குங்க. இல்லை நான் ஃபஜருக்கு முன்னாடியே ஓதிக்கிட்டான்னு கேட்டால் நீங்கள் சஹர் செஞ்சுட்டு நேரம் இருந்தால் அப்போவும் நீங்கள் இதை ஓதிக்கலாம். ஒரு தடவை ஓதிக்கோங்க. இதை வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுகிறான். அப்போது மலக்குமார்கள் சொன்னாங்களாமா, எந்த ஒரு சமுதாயம் இந்த ஒரு சூறாவை ஓத போறாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த ஒரு சமுதாயம் இந்த ஒரு சூறாவை நெஞ்சில சுமக்க போறாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த ஒரு சமுதாயம் இந்த ஒரு சூறாவை காதுல கேட்க போறாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த ஒரு சமுதாயம் இந்த ஒரு சூறாவை வாழ்வில் நடத்தைக்கு கொண்டு வர போறாங்களோ, அதாவது வாழ்க்கையில செயல்பட போறாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மலக்குமார்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நற்செய்தி சொல்லப்பட்ட சூறாவாக இந்த சூறா இருக்கு. அந்த சூறா தான் குர்ஆனுடைய இதயமாக கணிக்கப்படக்கூடிய யாசின் சூறாவாக இருக்கு. இந்த சூறாக்கு பல சிறப்புகள் இருக்கு. அதுல காலையில் இந்த சூறாவை ஓதுறதுனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய நிஹ்மத்துகள்லாம் கிடைக்குது தெரியுங்களா? இந்த சூறாவை ஒருவர் ஓதி விட்டா போதும், பத்து குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும்னு நமக்கு தெரியும். அதை நம்ம காலையில் ஓதும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனை காலையில் ஓதுறதை கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நமக்கு அறிவிப்புகள்லேயே வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஃபஜ்ருடைய நேரத்தில் நீங்கள் குர்ஆன் ஓதுறதை அல்லாஹ் கவனிக்கிறான், அதனால ஃபஜ்ர் நேரத்தில் நீங்கள் குர்ஆனை ஓதுங்கன்னு இருக்காங்க. குர்ஆனில் நம்ம எதை ஓதுனாலுமே வந்து அந்த சிறப்பு தான். அதுலேயும் இந்த யாசின் சூரா ஓதுனா அந்த குர்ஆனவே பத்து முறை ஓதுனா நன்மை கிடைக்கும். அப்போ யோசிச்சுக்கோங்க, ஒரு குர்ஆனை ஓதுற இடத்துல ஒரு குர்ஆனை பத்து மடங்காக நம்ம ஓதுன நன்மை பெறக்கூடிய இடத்துல இந்த ஒரு யாசின் சூரா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த யாசின் சூறாவை யார் வந்து காலையில் ஓதுறாங்களோ அவர்களுடைய எல்லா பாவங்களும் பழைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அது மட்டும் இல்லை, மாலை வரை அவர்களுக்கான எல்லா பாதுகாப்புமே அவர்களுக்கு கிடைத்து விடுது. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எந்த ஒரு ஆக்சிடென்ட்டோ கெடுதலோ தீங்கோ நடக்காது. இந்த போட்டி, பொறாமை, சூனியம், ஜின்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்தும் நம்ம பாதுகாக்கப்படுவோம். அதே மாதிரி பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைக்கும். பாவத்தை விட்டுமே நம்ம தடுக்கப்படுவோம். அது ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் நம்ம பாவத்தை விட்டு தடுத்திருக்கணும்னு நினைப்போம், வேற வழி இல்லாமல் சூழ்நிலைகள் நம்மளை பாவத்தில் கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையாமலும் இந்த சூறா நம்ம காலையில் ஓதுனோம்னா நமக்கு பாதுகாப்பாகவும் நேர்வழியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை காலையில் ஒருவர் ஓதிட்டா அந்த நாள் முழுவதும் அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் உடனுக்குடனே கொடுக்குறான், மறுக்கிறதே இல்லை.
அதனால் நம்ம துவாக்கள் கபூலாகணுன்ட்டு எத்தனையோ அமல்கள் செய்கிறோம். இந்த சூறாவை காலையில் ஓதுனீங்கன்னா உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகும். அதுலேயும் உங்களுடைய தேவைகள் ரொம்ப நாளாக நிறைவேறாமல் இருக்கா, இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்துல ரொம்பவே வந்து வருந்தி கேளுங்க, யா அல்லாஹ் இதுக்காக நான் ரொம்ப நாளாக காத்திருக்கேன்ட்டு. அல்லாஹ் உங்களுக்கு அதை சீக்கிரமே கொடுத்து விடுவான். இதே சிறப்புகள் மாலை ஓதுறவங்களுக்கும் கொடுக்கப்படுது. சிலர் பார்த்தீங்கன்னா காலை ஓத மாட்டாங்க, அவங்க மாலை ஓதுவாங்க. நீங்கள் மாலை ஓதுனாலும் உங்களுக்கு இதே சிறப்பு கிடைக்கும். ஆனால் காலை ஓதுவது இன்னுமே வந்து கவனிக்கப்படக்கூடிய அமலாக இருக்குது. ஒரு அறிவிப்பில் காலை மாலை ஓதுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறைன்ட்டு. நாம் குறைஞ்சது காலையிலையாவது நம்ம ஓதிடணும். அப்போ என்ன ஆகும்னா நாள் முழுவதும் இதனுடைய சிறப்புகள் எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் மலக்குமார்களே இதை வந்து வாழ்த்தியிருக்காங்கன்னா மலக்குமார்களுடைய அந்த நற்செய்திகள் நமக்கு கிடைக்கக்கூடிய சூறாவாக இருக்குது. அருள் நிறைந்த இந்த மாதத்தில் அருள் நிறைந்த இந்த சூறாவை ஓதி அருள் நிறைந்த இந்த நாட்களை நம்ம தொடங்கினோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய நற்பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கும். இதை நீங்கள் தினமும் ஒரு முறை ஓதிவாங்க. ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். எல்லா துவாக்களும் நம்ம கபுலாயிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சிந்திப்பீங்க. அல்லாஹ்வே போதுமானவன்.
இது மட்டும் இல்லை, நம்ம வியாழக்கிழமை ஓத வேண்டிய ஒரு பத்து திக்ருகளை போட்டிருக்கேன். அதை நீங்கள் படித்து பாருங்கள். நான் முதல் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதை நீங்கள் இந்த நாட்களில் வெறும் மூன்று முறை ஓதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொடுக்கும். நசீபில் இல்லாததே கூட அல்லாஹ் உங்களுக்கு கேட்டால் கொடுத்து விடுவான். அதனுடைய லிங்க் கீழே இருக்குது. இந்த நாள்லேயே வந்து அதை ஓதிக்கொள்ளுங்க.
நம்ம தினமுமே இபாதத் போட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து பார்த்து வாங்க.